இன்னைக்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் அவர்களுக்கு அம்மா இருக்கின்ற பொழுது திறமையான மாணவர்களை உருவாக்குவதற்கு லேப்டாப் கொடுத்தாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி பிறகு நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும். அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள், அந்த மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவராக வேண்டும். அரசு பள்ளி படிக்கின்ற பெரும்பாலான மாணவர்கள் ஏழை தொழிலாளி, ஏழை விவசாயி, இப்படி நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள். அந்த மாணவருடைய கனவு நனவாக என்பதற்காக 7.5% உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து அதிமுக ஆட்சியில் சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் 2818 பேர் இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவக் கல்வி கிடைச்சிருக்குது. இன்றைக்கு காலையில ஆலோசனை கூட்டம் திருப்பூர் மாநகரத்தில் நடந்தது. 9 மாணவர்கள் இந்த 7.5% இடஒதுக்கீட்டில் தேர்வாகி என்னிடத்தில் வந்து ஆசி வாங்கிட்டு போனாங்க. ஏழைகளை காக்கின்ற அரசு என்பதற்கு இதுவே உதாரணம்.